காலை வணக்கம் சிஸ்டர். வாங்க விஜிமா, குட் மார்னிங். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முதல் லைக் போட்டாச்சுங்க. நன்றிகள் விஜிமா. காலையிலே சைலண்ட் லைவ் போட்டீங்க போல, ரொம்ப சீக்கிரமாவே. பார்த்தேன், லைக் தான் போட்டேன், கமெண்ட் பண்ணல உள்ள வந்து. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டேம்மா, நல்லா இருக்கேம்மா. Like done. வாங்க பாசக்கர் அண்ணா, குட் மார்னிங். நான் நலம் சிஸ்டர். சூப்பர் விஜிமா. சாப்பிட்டீங்களா விஜிமா? அண்ணா நீங்க சாப்பிட்டீங்களா? இனிய காலை வணக்கம் தங்கச்சிமா. காலை வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா இல்லையா? நான் சாப்பிட்டுட்டு வீட்ல இருந்து கிளம்பியாச்சு. நன்றி சிஸ்டர் லைக் போட்டது. பாரா, எதுக்கு நன்றிகள்லாம்? உங்களை மாதிரி நல்லா உள்ளவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலன்னா அப்புறம் எப்படிமா? ஜெசின் பாசக்கார அண்ணா லைக் டன். நன்றிகள் நன்றிகள் அண்ணா. சென்னையில கொஞ்சம் அப்படியே மேகமூட்டமா இருக்கு, மழை வரும்னு நினைக்கிறேன். எப்பொழுதுதான் சாப்பிட்டேன் சிஸ்டர். சூப்பர்மா. அன்பு தம்பி வாங்கப்பா. ஹாய் அக்கா சொல்லி வந்திருக்காங்க. வாங்க அன்பு. ஒரு புது அப்டேட் வந்திருக்குண்ணா. கம்யூனிட்டி போஸ்ட் வந்துட்டு மெம்பர்ஸுக்கு மட்டும் வைக்கலாம். புது அப்டேட் சேனல் யூடியூப்ல. பயணம் எங்கே செல்கிறது? இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போகணும் சொன்னலன்னா மாமியாருக்கு, அதனால காலையிலே கிளம்பியாச்சு. சொல்லலையோ? சொன்னனா? ஞாபகமே இல்லை. லைவ் பார்க்குற மக்கள் ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போதான் நம்ம சேனலை முதல் முறை பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்புறம் லைவ் அண்ட் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே ஓகேம்மா. முகம் சோர்வாக இருக்குதா? சரியா தூங்கல விஜிமா, வேற ஒன்றும் இல்லை. ரொம்ப டல்லா இருக்கும். எனக்கு ஸ்க்ரீனே தெரியல. குத்து மதிப்பா பேசிட்டு இருக்கேன். கமெண்ட்ஸ் அப்படியே கஷ்டப்பட்டு பார்க்குற மாதிரி இருக்கு. என்னன்னு தெரியல. இந்த வெளியில வெளிச்சத்துக்கும் அதுக்கும் ஒரு மாதிரி தெரியுது. நைட்டு கொஞ்சம் சரியா தூங்கல, லேட் ஆயிடுச்சு. எல்லாம் கொஞ்சம் பேக் பண்ணிட்டு தூங்குறதுக்கு. வாய்ஸுமே பாருங்க ஒரு மாதிரி இருக்கு கரகரன்னு. வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிடும். அங்க போயிட்டா கொஞ்சம் கிடைக்கிற நேரத்துல தான். மணி ஹாய் மணி அண்ணா ஹாய் சொல்லியிருக்காரு. எந்த ஊர்? சென்னைப்பா. மணிகண்டன் காலை வணக்கம்ப்பா. வாழ்வான வாழ்வின் சுந்தர் வாங்கப்பா. ஹாய்ங்க. வாங்க தம்பி, எப்படி இருக்கீங்க? குட் மார்னிங்ப்பா. ஹாய் ஹலோ மேடம், வணக்கம், வாழ்த்துக்கள். வாங்க சரவணன், இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சூப்பர் அக்கா, வணக்கம் சொல்றாங்க மணி. சரவணன் கொஞ்சம் ஒரு சில காரணங்களால லைவ் ரெகுலரா வர முடியல. மேடம் நான் லைக் போட்டு விட்டேன் மேடம், வாழ்த்துக்கள். நன்றிகள் நன்றிகள்ப்பா. வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா காலையில? ரெகுலரா லைவ் வரணும் அப்படின்னு தான் பாக்குறேன். ஒரு சில காரணங்களால வர முடியல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நேரத்தை கொஞ்சம் சீர்படுத்தி கொண்டு ரெகுலரா வர முயற்சிக்கிறேன். என்னோட பாசக்காரனா ஹாய் சொல்லியிருக்காரு. வைகுண்ட பெருமாள் திருக்கோவில் மாங்காடு கோவில். One black tea waiting sister. ஆமாண்ணா, இப்போ ஆக்சுவலாக பிளாக் டீ குடிச்சா அருமையா இருக்கும். அனைவரும் சர்வமங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. போற்றி போற்றி. வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். நன்றிகள்ப்பா. எங்க அக்கா போயிட்டு இருக்கீங்க? வாங்க எஸ்கே. நானா மாமியார் வீட்டுக்கு போறேன். ஹன்சிகா குட் மார்னிங்மா. வடிச்சிட்டேன். எத்தனை சினிமால பார்த்துருக்கோம். ஏன்னா எதற்கும் கவலைப்படாதீங்க. நீங்க எப்ப லைவ் வந்தாலும். கோவிலுக்கு போறீங்களா? இல்லம்மா. மேடம் நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க மேடம்? வாழ்த்துக்கள். நல்லா இருக்கேன்ப்பா. ஆறாவது லைக். ஹாய் ஜெசிமா, காலை வணக்கம் சொல்லி இதயங்களை அள்ளித்தராங்க Hansima. Love you love you Hansima. Very good morning, have a nice day. Silent வாட்ச்ல யாராவது இருந்தீங்கன்னா உள்ள வந்து கமெண்ட் பண்ணுங்க.
வழக்கம் போல எங்க கிளம்புனாலும் அப்படியே ஒரு குட்டி லைவோட கிளம்பிடுவேன். ஸோ அதே மாதிரி இன்னைக்கும் லைவ் வந்தாச்சு. ஹன்சிமா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ரொம்ப சந்தோஷம் விஜயமா, உங்களோட வார்த்தைகள் அவ்வளோ சந்தோஷமா இருக்கு மனசுக்கு. மீண்டும் சந்திப்போம் உறவுகளே சொல்லிட்டு கிளம்புறாங்க விஜயமா. நன்றிகள் விஜயமா. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். தோசை தான், நீங்க தோசை தான்டா, முட்டை தோசை. ஜெஸ்ஸி மகளே காலை வணக்கம். வாழ்க வளமுடன் மகளே. சாப்பிட்டீங்களா? நலமா? வாங்க நாயுடப்பா, நலமா இருக்கேன். இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன் அப்பா. சாப்பிட்டாச்சு, நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய் அன்சி வணக்கம் சொல்லுங்க. பிரின்சி வாங்கப்பா, எப்படி இருக்கீங்க? குட் மார்னிங்மா. அருமையா இருந்துச்சு அந்த லைவ். ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் டைம் வரேன். ஆனா அவங்கள எங்கோ பார்த்த மாதிரி இருக்கு. அவங்க ரெண்டு பேருமே பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. எனக்காக ரெண்டு சாங், அதுவும் எனக்கு பிடிச்ச சாங் டெடிகேட் பண்ணதற்கு thank you so much பா. லைக் டன் மகளே. நன்றிகள் அப்பா, நன்றிகள் அப்பா. ஹாய் ராகவ் சொல்றாங்க ஹன்சிமா. Like okay. ஆமா லைக் ஓகே சொல்றாங்க பிரின்சிமா. ஹாய் கேப்டன் பா சொல்றாங்க நம்ம ஹன்சிமா. சாப்பிட்டீங்களாக்கா? சுந்தர் சாப்பிட்டேம்மா. நீங்க சாப்பிட்டீங்களா? வீட்ல எல்லாம் எப்படி இருக்காங்க? சாப்பிட்டாச்சா ஜெஸி? ஆ சாப்பிட்டுட்டேன்ப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா? தோசை சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு காலையிலே. நான் சாப்பிட்டேன் பழைய சோறு மகளே. அருமையாப்பா, அருமையான ஐஸ் பிரியாணி. ஹன்சி சாப்பிட்டாச்சா கேக்குறாங்க நம்ம பிரின்சிமா. சாப்பிட்டாச்சா ராகவ் நலமா கேக்குறாங்க நம்ம ஹன்சிமா. ஹன்சிகா காலை வணக்கம், வாழ்க வளமுடன் சொல்றாங்க நாயுடு அப்பா. நேத்து ஒரு லைவ் போயிருந்தோம். புதுசு, எனக்கு யாருமே தெரியல. பேண்ட வந்து முழிச்சிட்டு கிடந்தேன். சாப்பிட்டேன் தோசை பிரின்சஸ் சொல்றாங்க ஹன்சிமா. ஒரு சாங் பாடுங்கக்கா. பாடுறீங்களா? கண்டிப்பா. என்ன பாடல் சொல்லுங்க? வெண்பொங்கல் சட்னி சாம்பார். சூப்பர்மா. கேப்டன் பா நலமா சாப்பிட்டாச்சா சொல்றாங்க ஹன்சிமா. ராஜ் வாங்கப்பா. ஹாய் அக்கா சொல்லி வந்திருக்கீங்க. என்னோட அண்ணா எனக்கு டீ குடுக்குறாரு. ஆக்சுவலி இப்ப டீ தான் குடிக்கணும் போல இருக்கு எனக்கு. என்ன பாடல்? காலையில ஏதாவது ஒரு நல்ல சாங்க பாடுவோம். சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையில் பாதி பலம். சந்தோஷம் இல்லை என்றால் மனிதர்க்கு ஏது பலம்? புயல் மையம் கொண்டால் மழை மண்ணில் உண்டு. எந்த தீமை கொள்ளும் சிறு நன்மை உண்டு. இது ஐயோ ஹன்சிமா, எனக்கா இவ்ளோ டஃப் சாங்லாம் கேக்குறீங்க? ம்? உனைக்காக என்ன பாட்டு ஹன்சிமா இது? உன்னை காணாமல் நான் இது அந்த கமல் சாங்கா? உன்னை காணாமல் நான் இங்கு நான் இல்லை, விதை இல்லாமல் வேறில்லை. சுத்தமா தெரியாது இதெல்லாம். வணக்கம் ஜெசி என் பாசக்கார அண்ணாக சொல்றாங்க பிரின்சிமா. ஹாய் அக்கா. சரண்யா வாங்கம்மா, குட் மார்னிங், எப்படி இருக்கீங்க? ஏதாச்சும் ஒரு சாங்கா பாடிடும். முத்துமணி மாலையா? முத்துமணி மாலை என்ன தொட்டு தொட்டு தாலாட்ட, வெக்கத்துல சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராட, உள்ளத்துல நீதானே உத்தமரும் நீதானே, இது நந்தவன பூதானே. ஐயோ, நைட்டு லைவ்லாம் பார்த்துட்டு பிரின்சிமா எனக்கு பாடவே வெக்கமா இருக்கு. அவ்வளோ அருமையா இருந்துச்சு அதெல்லாம். ரகுமான் அண்ணா எங்க காணோம் சொல்றாங்க. இருப்பாங்க silent watch. Hi sister, how are you? Nadiya ஹாய்மா, எப்படி இருக்கீங்க? குட் மார்னிங் அக்கா. லைக் போட்டுட்டேன், இன்னைக்கு தான் நான் உங்க லைவ் பார்க்கிறேன். ஆனா நான் வேலையில் இருக்கேன் அக்கா. அப்படியா? ஓகே ஓகேம்மா, குட் மார்னிங்மா, welcome. Hansi சொல்றா, டீ குடுக்குறாங்க நம்ம பிரின்சிமா. பிரின்சிமா எனக்கும் டீ கொடுத்தாங்க, தேங்க்யூப்பா. அம்மா சொல்லி இதயத்தோட வந்திருக்கு தங்கப்பிள்ளை. குட் மார்னிங் பா, எப்படி இருக்கீங்க? ஹாய் சரண்யா சொல்றாங்க பிரின்சிமா. வணக்கம் தங்கப்பிள்ளை சொல்றாங்க பிரின்சிமா. என்ன பாட்டு ஹன்சிமா இது? உன்னை காணாது நான் எது தினம் என்னாத நாள் எது பூங்குயிலே. ஐயோ, என்ன படம் ஹன்சிமா, சுத்தமா தெரியல. எங்கே பயணம்? மாமியார் வீட்டுக்கப்பா. ரகுமான் அண்ணா வெளியில இருந்து தான் வாட்ச் பண்ணுவாரு. பிரின்சஸ் ப்ரோ ஹாய் சொல்றாங்க, தப்பு இல்ல. ஹன்சி சூப்பர் சொல்றாங்க, அண்ணான்னு சொல்லி சிரிக்கிறாங்க பிரின்சிமா. அம்மா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் தங்கம், நீங்க சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்ல இருக்காங்க சிஸ்டர்? சென்னையே தாம்மா. ராகவ், நான் சொன்ன சாங் உங்களுக்கு தெரியும் தானே கேக்குறாங்க. என்ன படமா? அப்பா நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க தங்க பிள்ளை. ஹன்சி லைக் டன் சொல்றாங்க நம்ம பிரின்சிமா. அக்கா எனக்கு உங்க ஃபாலோவர் கிட்ட சொல்லி சப்போர்ட் பண்ண சொல்லுங்க. உங்களுக்கு ஸ்பேனர் கொடுக்குறேம்மா, எல்லாருக்கும் போயிட்டு welcome பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனல்ல இவங்க வந்து புதுசாக தான் வந்திருக்காங்க, இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே வந்திருக்காங்க. எவ்ரி டே. ஸோ எல்லாரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க சிஸ்டருக்கு. தங்கப்பிள்ளை காலை வணக்கம், வழக்கம் வளமுடன் சொல்றாங்க நாயுடப்பா. ஓகே பை ஜெசிமா. ஓகே ஹன்சிமா. தெரியலடா அந்த சாங் எனக்கு என்ன படம்னு ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்க, கண்டிப்பா கத்துட்டு அது பாரு. ஹாய் ஹன்சி, மிஸ் you சொல்றாங்க பிரின்சிமா.
நான் அடுத்த தடவை வரும்போது கேப்டன் சாங் நீங்க பாடி ஆகணும் ஜெசிமா, கண்டிப்பா. கடையில் இருக்கிறேன் மகளே. Okay bye bye. Okay okay அப்பா, நன்றிகள்ப்பா லைவ் வந்ததற்கு. நான் சொன்ன சாங் என்ன மூவி தெரியுமா? தெரியலையேம்மா, என்ன படம் சொல்லுங்க. சுத்தமா ஞாபகமே வரல. பிரின்சிமா உண்மையிலே அந்த லைவ்லாம் பார்த்துட்டு ஐயோ நானும் பாடுவேன்னு சொல்றதுக்கே இதுவா இருக்கு. அக்கா இன்னைக்கு போட்ட ஷார்ட்ஸ் வீடியோ நல்லா இருக்கு. ஜீசஸ் போட்டோ. ஓ ஓகே ஓகேம்மா, எங்க வீட்டு சாமி செல்ஃப் தான் அது. நாள்தோறும் காவல் நின்று நம்மை காக்கும் தந்தை உண்டு, இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது. ராஜாதி ராஜன் என்று பல தேசம் நீயும் வென்று. ஜெஸ்ஸிமா, ஜெஸ்ஸி மாமா குட் மார்னிங்கா? இல்ல ஜெஸ்ஸிமா குட் மார்னிங்கா? ஜெஸ்ஸிக்கு மாமாக்கும் குட் மார்னிங்கா? Ceylon welcome Ceylon, very good morning. எப்படி இருக்கீங்க? நேத்து வந்த லைவ்ல எனக்கு தெரிஞ்ச ரெண்டே பேரு நீங்களும் பிரின்சிமாவும் தான். என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னம் பொன்னம் ஐயோ பொன்னம் ஐயோ எனக்கு வாயில வரலங்க. சாமி பாட்டெல்லாம் தப்பா பாட முடியாது இல்லையா? கத்துக்கிட்டு வேணா பாடுறேன். இது அப்படியே சினிமால பாடாம அப்படியே கோரஸா பாடிடும், சிங்கிளா பாட வரலையே. சரவணன் இவ்வளவு கஷ்டமானது போட்டிருக்கீங்களே, எனக்கு அது தெரியாதுமா, வேற ஏதாவது ஒரு சொல்லுங்க. ஏன்னா சாமி பாடல் தவற பாடக்கூடாது இல்லையா? ஹன்சி குட் மார்னிங் சொல்றாங்க நம்ம சிலோன். கவிதை பாடுமலைகள் மூவி நேம் இப்போதான் தெரிஞ்சுக்கிட்டே வந்தேன். கண்டிப்பா கேட்டுட்டு பாடுறேன் சரியா? ஹாய் அக்கா தீன்மா குட் மார்னிங், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? ஹாய் சிலோன் வணக்கம் சொல்றாங்க ஹன்சிமா. லைக் டன் அக்கா, தேங்க்யூமா. பாசமிக்கு உயிரினும் மேலான ஜெசி தங்கைக்கு அன்பு அண்ணனின் இனிய காலை வணக்கம். தங்கியே நலமா என்று அன்புடன் அண்ணன். அண்ணா வாங்கண்ணா, இனிய காலை வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க? 16வது லைக் போட்டு விட்டேன் தங்கி, நன்றிகள்ண்ணா. நம்ம வீட்டு செல்லக்குட்டி எப்படி இருக்காங்க? ஹாய் சிலோன் சொல்றாங்க நம்ம தீன்மா. தீன் குட் மார்னிங் சொல்றாங்க சிலோன். இந்த நாள் இனிய நாளாகமே வாழ்த்துக்கள் தங்கி, நன்றிகள்னா. உங்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாகமே வாழ்த்துக்கள். ரவிச்சந்திரன் தம்பி வாங்க, இனிய காலை வணக்கம் சொல்றாங்க என்னோட பாசக்கார அண்ணா. அடுத்த தடவை பாடி ஆகணும் ஜெசிமா, கண்டிப்பா கத்துக்கிட்டாவது பாடுறேன். சர்வதீன் தம்பி நலமா, காலை வணக்கம் சொல்றாங்க ரவிச்சந்திரன் அண்ணா. அபி குட் மார்னிங் சொல்றாங்க நம்ம சிலோன் அவர்கள். சுஜிதா தங்கச்சிமா அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஜிம்மா முபாரக் சொல்றாங்க என்னோட பாசக்கார அண்ணா. ஹன்சிகா தங்கைக்கு அன்பு அண்ணனின் இனிய காலை வணக்கம் தங்கையே, நலமா சொல்றாங்க ரவிச்சந்திரன் அண்ணா. சிலோன்னு சொல்லி இதயங்களை அள்ளி தராங்க ஹன்சிமா. சூப்பர் ஸ்டார் வாங்க, இனிய காலை வணக்கம் சொல்றாங்க என்னோட பாசக்கார அண்ணா. வணக்கம் ரவிச்சந்திரன் அண்ணா சொல்றாங்க தீன்மா. தீன்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க? ரகுமான் குட் மார்னிங் சொல்றாங்க சிலோன் அவர்கள். பாசமிகு ரகுமான் அண்ணனுக்கு தம்பியின் இனிய காலை வணக்கம் அண்ணா சொல்றாங்க ரவிச்சந்திரன் அண்ணா. நிஜாம் தம்பி அஸ்ஸலாமு அலைக்கும், ஜிம்மா முபாரக் சொல்றாங்க என்னோட பாசக்கார அண்ணா. சுத்துதம்மா அச்சோ. சிலோன் தம்பிக்கு இனிய காலை வணக்கம் தம்பி, நலமா சொல்றாங்க ரவிச்சந்திரன் அண்ணா. ரகுமான் அண்ணா நீங்க தான் தெரியும், நலமா அண்ணா சொல்றாங்க ஹன்சிமா. ஓகே பை பை ஆல் சொல்றாங்க ஹன்சிமா. ஓகேம்மா ஓகேம்மா. நான் தான் ஹன்சிகா போத்வானி, அதில் என்ன?